ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதிகம் புரதச்சத்து நார்ச்சத்து நிறைந்த பச்சை பயிரை வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பச்சை பயிரை வந்து அதிக அளவில் சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு தோல் பச்சை பயிர் எடுத்துருக்கோங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம். இப்போ வந்து இதை ஒரு பவுலில் சேர்த்து ஒரு 3 தடவை நல்லா தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசின பிறகு இது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. தோல் பச்சை பயிரை ஒரு 12 மணி நேரம் ஊற வச்சு ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டினீங்கன்னா நல்லா முளைக்கட்டி வரும். அதில் செஞ்சிங்கன்னா இன்னும் அதிக சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இப்போ 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பச்சை பயிறு நல்லா ஊறிடுச்சு பாருங்க. பச்சை பயிறு ஊறுறதுக்கு கண்டிப்பாக வந்து 3 மணி நேரம் தேவைப்படும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் தான் நம்ம அரைக்கணும். அதனால் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்ட பிறகு நம்ம பச்சை பயிரை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். இது கூட நம்ம காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. அடுத்தது ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல பாருங்கள். கரெக்டான பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட என்னென்ன பொருள்லாம் சேர்க்குறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்தது நறுக்குன கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நான் பச்சை மிளகாவை அரைச்சதுனால நான் காரம் சேர்த்துக்கல. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம இது கூட எந்த ஒரு மாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை பயிறு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ தேவையான மாவை எடுத்து உங்களுக்கு எந்த சைஸ் கட்லெட் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க கட்டாயம் தோல் பச்சை பயிரை வந்து அதிக அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை குறையும். புரதச்சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்துலாம் அதிகம் நிறைஞ்சிருக்குங்க. கட்டாயம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இந்த பச்சை பயிரை எடுத்துக்கலாங்க உணவில். இப்போ கட்லெட் ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை வடை மாதிரி நம்ம எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிட்லாம். ஆயில் வேணான்றவங்க கட்லெட் மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம பொரிச்சும் சாப்பிட்லாங்க. இப்போ எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது நம்ம கட்லெட் பொரிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம கட்லெட்டை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வேக விட்டுருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ அடிப்பகுதியில் நம்ம செவந்த உடனே திருப்பி விட்டுடலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அதிக எண்ணெயும் நமக்கு தேவைப்படாதுங்க. குறைஞ்ச அளவு எண்ணெய் தான் நமக்கு தேவைப்படும். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு அடிக்கடி இதுமாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா கலர் மாறின உடனே நம்ம எடுத்துடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. ஒரு 10 நிமிஷத்துல நம்ம செஞ்சிடலாம். அந்த பச்சை பயிரை வந்து ஊற வைக்கிற நேரம் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கோம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நம்ம கலர் மாறின உடனே நம்ம எடுத்துடலாங்க.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலரில் இருக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்த பிறகு மறுபடியும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறது இதே மாதிரியும் பொரிச்சு எடுத்துடலாங்க. தோல் பச்சை பயிரை வச்சு ஒரு ஹெல்த்தியான கட்லெட் ரெசிபி நம்ம செஞ்சுருக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குங்க. இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.